வணக்கம். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, எங்கே வேலைக்கு போனாலும் சரி, ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் சாதகமாகவும் அமையும். இந்த மாதிரி தான் நான் என் வீட்டு வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்கிறதுனால எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. நாம் ஒரு சம்பாரிச்சா மட்டும்தான் வந்து மதிக்கிறாங்க. வீட்டு வேலைகள் செய்கிறதுனால யாருக்கு என்ன லாபம்? காலையிலேயே ஒரு சோறு ஒரு குழம்புன்னு வச்சுட்டு போயிட்டா பாருங்கள், அது வேலைக்கு போகிறவங்களாம் அப்படி தான் செய்வாங்க. நானும் ஒரு காலத்தில் வேலைக்கு போனேன். இங்கே சென்னைக்கு வந்துட்டும் வேலைக்கு போனேன். ஏன்னா என்னால் ப்ரெஷர் தாங்க முடியல அப்படின்ட்டு. இருந்தாலும் வீட்டில் இப்போ தைக்கிறதுக்கும் ஓரளவுக்கு துணி வருது, நிறையா வர்றதில்ல. இருந்தாலும் வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நல்லா சிட்டியில் டெவலப்பான ஏரியாவில் இருந்தாக்கா நல்ல ஒரு வருமானம் வரும். எனக்கு வர்றது நான் வந்து வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு தைக்கிறதும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். யூடியூப்பும் இப்போ வீடியோ போடுறதுனால எல்லா வேலைகளும் நானே செய்கிறதுனால எனக்கு ரொம்பவே டயர்டாகிடுது. எனக்கு எந்த ஹெல்ப்பும் செய்ய மாட்டாங்க, யாரும் எந்த ஹெல்ப்பும் செய்ய மாட்டாங்க. ஆனால் குறை சொல்கிறது மட்டும் நிறையா குறை சொல்லுவாங்க. குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு தெரியும் நம்மக்கிட்ட நாம் இந்த அளவுக்கு திறமை இருக்குது, நமக்கு யார் ஹெல்ப் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிறதுனால தான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் இத்தனை வயசு ஆகியும் எனக்கு வந்து ரெஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து இன்னமும் என்னுடைய இது தான் பேசிக்கிட்டு இருக்காங்க தவிர எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல. என்னுடைய கஷ்டத்தை யாரும் புரிஞ்சிக்கிறது இல்லை. பெற்ற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க. இந்த காலத்துலலாம் வந்து எல்லாமே மாறிடுச்சு. இருந்தாலும் நமக்கு நாமே உதவிதான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நாள் வீடியோ போடுவேன், 2 நாள் வீடியோ போட மாட்டேன். என்னால் வந்து ரொம்ப டயர்டாகிடும், அதனால் போட மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்கிறதில்ல. எவ்வளவோ பிரச்சனை வரும், நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், நிறைய சிக்கல்கள் இருக்குது. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணியும் கொடுத்தாச்சு, ஒன்று கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்ட்டு கேட்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்கே ஏதோ பிரச்சனை இருந்தால் அதுக்கு நம்மளை தான் கேட்குறாங்க. ஒரு சிங்கிள் மாமா இருந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாமே நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் நிறையா பெண்கள் வந்து இந்த தொந்தரவே வேண்டான்னு தான் வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டால் காலையில் போயிட்டு சாயங்காலம் வராங்க. அது ஒரு ரூ. 500 கணக்கு தான் வருமானம் இருக்கும். இருந்தாலும் அதை தான் அவங்க மெச்சிக்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே இருந்து வேலை செய்கிறதெல்லாம் யாரும் மதிக்கிறதில்ல. நீ என்ன சம்பாரிச்ச, நீ என்ன சேர்த்து வச்ச அப்படிம்பாங்க. இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன், எல்லாம் கேமராலாம் கழண்டுட்டு விழுவும். இதெல்லாம் மாட்டி நம்ம எடுக்கிறது ஒவ்வொரு வீடியோ எடிட் பண்ணி போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா?